கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பரிசுத்தவானின் கனவிலே ஒரு மிகப்பெரிய மைதானம் காட்டப்பட்டது. அதிலே திரள் கூட்டமான மக்கள் இருந்தார்கள். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, நீங்கள் எல்லாம் மரித்த ஆத்துமாக்கள், இன்னும் சற்று நேரத்திலே நீங்கள் நியாயத்தீர்ப்பை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னது. அதிலே ஒரு சில இளைஞர்கள் சொன்னார்கள், கடவுளுக்கு நாங்கள் படுகிற கஷ்டமெல்லாம் எப்படி தெரியும்? போராளி குழுக்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதையை அனுபவித்து பலவித நிந்தைகளை சுமந்து நாட்டிற்குள்ளே திரும்பி வந்த பிறகும் அன்றாட வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கிற எங்களுடைய கஷ்டம் அவருக்கு எப்படி தெரியும்? அவர் எப்படி எங்களை நியாயம் தீர்க்கலாம்? எனவே இது அநியாயம் என்று சொல்லி கத்தினான். ஒரு பெண்மணி எழுந்து, கடவுளுக்கு எனது கஷ்டம் புரியுமா? என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் தேசா தேசங்களுக்கு சிதறடிக்கப்பட்டு அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்று வருகிறார்கள். இப்படி தீமைகள் நிறைந்த உலகத்திலே நான் நியாயமாய் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் எப்படி என்னிடத்தில் எதிர்பார்க்கலாம்? மற்றொருவர் சொன்னார், பாவம் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ முடியாது, இது கடவுளுக்கு தெரியுமா? பிறப்பிலேயே உதாசீனம் செய்யப்படுகிற ஜாதியிலே பிறந்து ஜாதி கொடுமைகளுக்கு ஆளாகி போகிற இடமெல்லாம் அவமானங்களை சகித்து அதற்கு நடுவிலே போராடியே நாங்கள் ஜெயிக்க வேண்டியிருந்தது. நீதிமன்றமும் எங்களுக்கு ஆதரவாக இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று எப்படி அவர் எதிர்பார்க்க முடியும்? அவர் இதுபோல் பாடுபட்டிருக்கிறாரா, கஷ்டப்பட்டிருக்கிறாரா? அவருக்கு என்ன தெரியும் என்று சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு மெல்லிய காற்று வீசியது. அதிலே தேவகுமாரனின் முகம் அவர்களுக்கு காட்டப்பட்டது. ஆம், இவர் எல்லாவற்றையும் சகித்தார். நீங்கள் அனுபவித்த எல்லா சித்திரவதைகளையும் துன்பங்களையும் இவர் அனுபவித்தார். இவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டு அநியாயமாய் சிலுவையில் அறையப்பட்டார். இவரை பின்பற்றி வரும்படிக்கு உங்களுக்கு நல்ல மாதிரியை வைத்து போனார். இவர் உங்களிடத்திலே கேட்டதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், மனம் திரும்பி அவரை விசுவாசியுங்கள், அப்பொழுது ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டீர்கள் என்று சொன்னார். அதை செய்ய கடைசி வரை உங்களுக்கு மனம் இல்லாமற் போயிற்று. உங்கள் மனம் போன போக்கில் தான் வாழ்வோம், அவரை விசுவாசிக்க மாட்டோம் என்று அடம் பிடித்தீர்கள். இப்பொழுது நியாய தீர்ப்பு வரும்போது அவனவன் செய்த பாவத்திற்கு ஏற்ற நியாய தீர்ப்பைத்தான் அவர் கொடுக்க போகிறார். என்னை தள்ளி என் வார்த்தைகளை விசுவாசியாதவனை நியாயந்தீர்ப்பது ஒன்றிருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறாரே, அதன்படிதான் நியாய தீர்ப்பு இருக்கிறது என்று அந்த சத்தம் சொன்னது. அப்பொழுது எல்லாரும் தாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்து எத்தனை முறை தேவகுமாரனின் அழைப்பை தாங்கள் உதாசீனம் செய்து மனந்திரும்பாமற் போனோம் என்று தங்களை தாங்களை நொந்து கொண்டார்கள். அவர்களுக்கு நியாய தீர்ப்பு வழங்கப்பட்டது. இப்படி ஒரு கனவை கண்டு அந்த பரிசுத்தவான் விழித்துக் கொண்டு, அப்படியானால் தேவகுமாரன் நம்மிடத்திலே கேட்பதெல்லாம் அரிய பெரிய காரியங்களை செய்து சரீரத்தினாலே பெரிய பாடுகளை நிறைவேற்ற வேண்டும், நமக்கு உள்ளதெல்லாவற்றையும் அவருக்கு கொடுக்க வேண்டும், உலகத்தில் உள்ள எந்த இன்பங்களையும் நாம் அனுபவிக்க கூடாது என்றெல்லாம் அவர் சொல்லவில்லையே. மனம் திரும்புங்கள், தேவகுமாரனை விசுவாசியுங்கள், அதை செய்ய நமக்கு நல்ல அவகாசம் இருக்கிறதே, இதை நாம் ஜனங்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டார். எபிரேயர் நாலு பதினஞ்சு பதினாறு, எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேரக்கடவோம். அவருக்கு நேராய் நம்மை சரியாக்கிக் கொள்வோமாக. அப்பொழுது ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக தீர்க்கப்படும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.